மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கையோடும் கோட்பாட்டோடும் இயங்கி வருகிற மக்கள் தொலைக்காட்சி பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகளை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு வழங்கி வருகிறது. அந்த வகையிலே தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே சிலப்பதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதில் உங்களிடம் நான் பெருமைப்படுகிறேன். நேற்றைய தினம் கணவனை பிரிந்து கணவன் கொலையுண்ட காரணத்தினால் காணாத துன்பத்தை எல்லாம் கண்ணகி கண்டாள் என்ற நிறைவு பகுதியினை நாம் பார்த்திருந்தோம். கணவன் இல்லாத காரணத்தினால் கொள்ளுளை களத்து துருத்தி போல கடுமூச்செறிந்தாள் கண்ணகி. எங்கு செல்கிறோம், என்ன செய்கிறோம் என்பது எதுவுமே புரியாத நிலையிலே கால் போன இடத்திலெல்லாம் தடம் பதித்து நடந்தவாறு கண்ணகி நடந்து கொண்டிருந்தாள். சுழன்று திரிந்தாள். குறுந்தெருக்களிலே நடந்தாள், நின்றாள், மயங்கினாள். இப்படி பல்வேறு நிலைப்பட கண்ணகியினுடைய நிலை கணவனை பிரிந்ததால் அவளுக்கு பெரும் சோகத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தியது. இதை இளங்கோவடிகள் மிக அற்புதமாக பதிவு செய்கின்றார். காதலர் கெடுத்த நோயொடு உளம் கனன்று ஊதுளை குறுகின் உயிர்த்தனள் உயிர்த்து மருகிடை மருகும் கவலையிற் கவலும் இயங்கலும் இயங்கும் மயங்கலும் மயங்கும் என்று கண்ணகியினுடைய நிலையை இளங்கோவடிகள் தன்னுடைய காப்பியத்திலே பதிவு செய்கின்றார். கண்ணகி மனம் போன இடத்திலெல்லாம் கால் பதித்து நடந்து கொண்டிருந்த அந்த கோப அக்கினி பதிந்த அந்த நடை பயணத்திற்கு முன்னால் நிற்பதற்கு மதுராபுரி மதுராபுரி தெய்வமே அஞ்சியது, நடுங்கியது, ஒரு கணம் யோசித்தது. கண்ணகி வேகமாக நடந்து செல்லுகிற அவளுடைய நடையை பின்தொடர்ந்த வண்ணம் பின்புறமாக சென்று கொண்டிருந்தது அந்த மதுராபுரி தெய்வம். அதை கண்ணகி பார்த்து விடுகிறாள். என்னை பின்தொடர்கிற நீ யார் என்று கண்ணகி கேட்டாள். அதற்கு அரண் அமைத்தது போல மதுராபுரி தெய்வம் பேசத் தொடங்கியது, பதில் சொல்லத் தொடங்கியது. பெருந்தகை பெண் ஒன்று கேளாய், என் நெஞ்சம் வருந்தி புலம்புறு நோய். தோழி, நீ ஈது ஒன்று கேட்டி எம் கோமகர்க்கு, மாதராய் ஈதொன்று கேள் உன் கணவர்க்கு தீதுற வந்த வினை என்று மதுராபுரி தெய்வம் பல்வேறு விதமான பதில் சொல்லுகிற விதமாக பேசியது. பெண்ணே, என் உள்ளம் துன்பத்தால் புலம்புகிறது. நீ நான் சொல்வதை செவிமடுத்து கேட்பாய் என்று சொன்னால் நான் சில செய்திகளை உன்னிடத்திலே கூறுவதற்கு முற்படுகிறேன். தோழியே, நீ சற்று நான் பேசுவதை கேட்பாயாக என்று மதுராபுரி தெய்வம் கண்ணகியை தோழி என்று விழித்து பேசியது. உன் கணவன் கொலையுண்ணப்பட்டதற்கு காரணம் ஒரு தீவினை, பழம் வினை, முற்பிறப்பில் ஏற்பட்ட வினை பயன். கணவனுக்கு என்று சொன்னதுமே சற்று கண்ணகி காதுகளை கொடுத்து கேட்க ஆரம்பித்தாள். இதை பயன்படுத்தி கொண்ட மதுராபுரி தெய்வம் கோவலனுக்கு ஏற்பட்ட பழவினையை சொல்வதற்கு முன்பாக பாண்டியனை பற்றிய கருத்தினை அந்த தெய்வம் தெரிவித்தது. தேரா மன்னா என்று நீ சொன்னாயே, உண்மையிலேயே அவன் தேரா மன்னன் இல்லை, தெளிந்த மன்னவன் தான், தெளிந்தவன் தான். வினை வழி அவனை இவ்வாறு செய்ய வைத்து விட்டது. ஏதோ ஊழ்வினை பயனால் அவன் தவறிவிட்டான், தடுமாறிவிட்டான். மிகச்சிறந்த ஆட்சி சிறப்பினை மேலோங்கியவன். அவனுடைய ஆட்சியிலே வேத ஒளி கேட்குமே ஒழிய ஆராய்ச்சியினுடைய மணி ஒளி, தவறு இழைத்தவர்கள் ஆராய்ச்சி மணி அடிப்பார்களே, அந்த ஆராய்ச்சி மணியினுடைய ஒளியை மதுரை மன்னனுடைய அவையிலே கேட்க முடியாது. வேத ஒளிகள் தான் மிகுந்திருக்கும். அது மட்டுமல்ல, அங்கே பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செங்கோல் வலுவாத ஆட்சிதான் இதுவரை நடத்தினான். பகையரசர்களினுடைய தூற்றல் இருக்குமே ஒழிய குடிமக்கள் ஒருபோதும் கொடுங்கோலன் மதுரை மன்னன் என்று சொன்னதே கிடையாது. அவர்களுடைய இளமை பருவம் கூட யானை போல் மதம் பிடித்த அழகிய நங்கை பார்வையால் திரிந்தாலும் கூட ஒரு சிறிதும் தவறு செய்யாதவர்கள். இப்படி மதுராபுரி தெய்வம் பாண்டிய மன்னனுடைய செங்கோல் ஆட்சி சிறப்பினை முதலிலே சொல்லியது. இதன் மூலம் பாண்டிய மன்னன் மேல் இருந்த அவதூற்றினை நீக்குவதற்கு ஒரு வாய்ப்பாக மதுராபுரி தெய்வம் பாண்டிய மன்னனுடைய சிறப்புகளை எல்லாம் சொன்னார். மதுரை எரிந்ததற்கான காரணம் கூட ஒன்று இருக்கிறது. ஏற்கனவே மதுரை எரியும் என்று ஒரு சோதிடச் சொல், மந்திரச் சொல் இருந்ததனையும் நான் உனக்கு உணர்த்த வேண்டிய நிலையிலே இருக்கிறேன். எல்லாமே பண்டை வினையின் பயன்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மதுரை எரிந்ததற்கு காரணமும் பழவினைதான்.
இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மதுரை எரிந்ததற்கு காரணம் கண்ணகியாகிய நீ காரணமா? இல்லை கோவலனை இந்த கொலை உண்ணச் செய்தானே அதற்கு காரணமாக இருந்தானே பொற்கொல்லனா? இல்லை கோவலன் தான் காரணமாய் அமைந்தானா? இல்லை கோவலனை கொல்வதற்கு காரணமாக இருந்து நீ மதுரையை எரிப்பதற்கு காரணமாக இருந்த மன்னனா? இல்லை கோப்பெருந்தேவியா? இல்லை உன்னிடமிருந்து பிரிந்து செல்வதற்கு காரணமாக இருந்த மாதவியா? எது காரணம் என்று பார்த்தால் உள்ளே முன்னே நிற்பது பழவினைதான், தீவினைதான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை கண்ணகிக்கு புரிய வைத்து மதுராபுரி தெய்வம் பல்வேறு விதமான பழவினைகளை பற்றியும் சோதிடத்திலே எழுதி வைத்திருந்த அந்த சோதிட சொற்களை பற்றியும் கண்ணகிக்கு எடுத்துரைக்கிறது அந்த மதுராபுரி தெய்வம். அடிகள் சொல்லுகிறாரே, சிலப்பதிகாரத்தினுடைய மூன்று உண்மைகள், அதிலே ஒன்று ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதுதான் நம் அனைவருக்கும் முன்னால் வந்து நிற்கின்றது. பாண்டிய மன்னன் தவறிழைத்ததற்கும் கோவலன் இறந்ததற்கும் நீ மதுரையை எரித்ததற்கும் எல்லாமே பழவினைதான் என்று மதுராபுரி தெய்வம் கண்ணகியிடம் பேசியது. அதற்கு பிறகு பாண்டிய மன்னனை பற்றிய செய்திகளை சொன்னதற்கு பிறகு கோவலனுடைய முற்பிறப்பு ஒன்றை, அவனுடைய முற்பிறப்பு கதை ஒன்றை கண்ணகியிடம் சொல்ல முற்படுகிறது. கோவலனை பற்றிய முற்பிறப்பு செய்தி என்ன என்பதனை நாளைய தினம் நாம் சந்திக்க இருக்கிறோம், சிந்திக்க இருக்கிறோம், உங்களிடம் உரையாட இருக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.